ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக அவசர செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட அவைத் தலைவர் யுவராஜ் தலைமை வகித்தார். மேயர் எஸ் ஏ சத்யா அனைவரையும் வரவேற்றார். மேலும் இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஒய் பிரகாஷ் எம் எல் ஏ பேசும் பொழுது, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பகுதியில் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்கள் முகாம்களாக நடைபெற்று வருகின்றன. இந்த எல்லா முகாம்களிலும் பொதுமக்கள் அவர்களின் தேவைகளை மனுக்களாக அளித்து தீர்வு பெற்று வருகின்றனர். அதே போன்று மருத்துவ முகாம்களில் பல்லாயிரம் மக்கள் பரிசோதனைகள் மேற்கொண்டு தேவையான மருத்துவ உதவிகளையும் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் திமுகவின் உறுப்பினர்கள் சேர்க்கை பெரும்பாலான பகுதிகளில் முழுமையாக அடைந்துள்ளது. ஒரு சில பகுதிகளில் பின்தாங்கியுள்ளது. அவற்றையெல்லாம் உடனடியாக முழுமை பெற செய்ய வேண்டும். தொய்வின்றி பணிகள் செய்து திமுகவின் கரம் வலுப்படுத்த வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். இந்த கூட்டத்தில் மேற்கு மாவட்ட துணை செயலாளர்கள் முருகன், சின்னசாமி, புஷ்பா, சர்வேஸ், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, வீராரெட்டி, உலகம் சாலம்மா, பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜெயராமன், சீனிவாசன், தனலட்சுமி, அருணா, பூசன்குமார், முன்ராஜ், அப்துல் கலாம், பொருளாளர் சுகுமாரன், மாநில அணிகளின் அமைப்பாளர்கள் என் எஸ் மாதேஸ்வரன், சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வேலு இந்த கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் நாகேஷ் பாபு, பாக்யராஜ், திவாகர், ரகுநாத், சின்ராஜ், அப்பையா, லோகேஷ் ரெட்டி, ராமமூர்த்தி, பகுதி செயலாளர் வெங்கடேஷ், பொறுப்பாளர் ராஜா, மாவட்ட அமைப்பாளர் கே ஜி பிரகாஷ், சுமன், கண்ணன், இக்ரம் அகமது, குரு என்கின்ற முனிராஜ், பாக்யராஜ், திம்மராயப்பா, ரஜினி, ராமமூர்த்தி, மணிவண்ணன், வெங்கடசாமி, மகளிரணி சாலம்மா, விஜயா, ஸ்ரீ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.